தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. மேஷராசிக்காரங்க இன்றைய நாள் வரைக்கும் வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு பயத்துல தான் இப்ப வரைக்குமே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி கடந்த கால கஷ்டத்துக்கும் நஷ்டத்துக்கும் அப்படியே மாற்றா வசந்த காலமா மாறப்போகுது. என்னதான் ஏழரை சனின்னு மத்தவங்க பயமுறுத்தினாலும் நீங்க பயப்படவே வேணாம், ஒன்னும் பண்ண மாட்டார் சனீஸ்வர பகவான். ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நீதிக்கு புறம்பா நடக்க மாட்டாங்க. உங்களுடைய குணாதிசயமே நீதிக்கு குரல் கொடுக்கக்கூடியவங்க. நீதிமான்கள் அப்படின்னாக்கா மேஷ ராசியை நம்ம அடையாளப்படுத்தலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் கால புருஷ தத்துவத்துல முதல் ராசியா வலம் வரீங்க. ஆடுதான் உங்களுடைய ராசி சின்னமா அடையாளப்படுத்துவோம். உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே முதன்மையா இருக்கணும்னு நினைப்பீங்க. இயல்பிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவணும்னு நினைக்கக்கூடியவங்க. கோபம் தான் கொஞ்சம் அதிகமா வரும். இதனாலேயே என்னடா இவன் இப்படி முட்டிக்கிட்டு இருக்கான், ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா ஒரு விஷயத்துல கோபம் வந்துருச்சு அப்படின்னாக்கா முட்டிக்கிட்டு நிப்பாங்க. சண்டாடு என்ன பண்ணும், சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்ல. சோ இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் தப்புன்னு பட்டுச்சு அப்படின்னாக்கா எப்படி பார்த்தாலும் சரி இவங்க வச்சது வச்சதுதான், அந்த பிடிவாதத்தை வந்து விடவே மாட்டாங்க. ஒரு இடத்துல தப்புன்னு முடிவு பண்ணிட்டா இவங்க யாரா இருந்தாலும் சரி, தன்னுடைய சொந்த பந்தங்களாகவே இருந்தாலும் சரி எதிர்த்து நிப்பாங்க. இவங்களை சுத்தி கூட்டம் கூட்டமா நண்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய உதவுற குணம், இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்கும்னாக்கா துடிப்பா இருக்கும், வேகமா இருக்கும். இதனாலேயே இவங்களை நம்பி எல்லாருமே வந்து நிப்பாங்க. நம்பிக்கைக்கு பெயர் போனவங்க. இவங்களுடைய பலவீனமே இவங்களுக்கு கோபம் மட்டும்தான் தவிர்த்து மற்றபடி மேஷ ராசியை நீங்க வேற எந்த விதத்திலையும் மைனஸ் பாயிண்ட் சொல்லவே முடியாது. இவங்களுடைய நம்பிக்கைக்கு யாராவது துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னா ஜென்ம ஜென்மத்துக்கும் சாகர வரைக்கும் மூஞ்சில முழிக்காதடான்னு சொல்லுவாங்களே, அதை இவங்க ஃபாலோ பண்ணக்கூடியவங்க. எந்த ஒரு முடிவையும் தீர்க்கமா முடிவெடுப்பீங்க. அப்படி முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா யார் வந்து சொன்னாலும் அதிலிருந்து பின்வாங்கவே மாட்டீங்க. அது எப்படி இருந்தாலும் சரி, அது தப்பா போறதா இருந்தாலும் சரி, அதை சரி செய்வதற்கான முயற்சியில ஈடுபடக்கூடியவங்க இந்த மேஷ ராசிக்காரங்க. அதே மாதிரி அதற்கான விளைவுகள் வந்துட்டா சரியா இருந்தாலும் சரி தப்பா இருந்தாலும் சரி, அது நான் எடுத்த முடிவு, அதற்கான பலன்களை நான் அனுபவிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு கவலையே படமாட்டீங்க.
வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் 28 வயசுக்கு மேல வந்து படிப்படியா முன்னேறி போவீங்க. அந்த 45 வயசுக்கு மேல எல்லாம் பார்த்தீங்கன்னா சாதனையாளர்களா வலம் வருவீங்க. எப்பவுமே இப்போ சின்ன பிள்ளைகள்ல இருந்து 60 வயசு வரைக்குமே உங்களுக்கு வளர்ச்சிக்கு வந்துட்டு எது முட்டுக்கட்டையா வந்து நிற்கும்னாக்கா முன்கோபம் மட்டும் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் தளர்த்திக்கிட்டா போதும், மேஷத்துடைய வெற்றிக்கு எதுவும் பாதகமா நிற்காது, எல்லாமே ஓகே தான். ஆனா mesham ஏன் இவ்வளவு கஷ்டப்படுது? ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கீங்க, தேனி மாதிரி வளம் வந்துட்டு இருக்கீங்க, திட்டம் தீட்டுறீங்க, எல்லாருக்கும் உதவி செய்றீங்க, கடவுள் மீது அதீத நம்பிக்கை இருக்கு. எந்த இடத்துல நம்ம வந்துட்டு தோல்வி அடையிறோம், நம்பிக்கை நிறைய பேர் மேல நம்பிக்கை வைக்கிறது, எல்லாரையும் அது பாலையும் கல்லையும் பிரித்து பார்க்க தெரியாம வெள்ளையா இருந்தா அது வந்து உண்மை தூய்மைன்னு நம்புறோம். ஆனா அதை வந்துட்டு நிறைய பேர் முகமூடியா போட்டுக்கிட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும், அதாவது சொல்ல போனாக்கா கழுத்தை அறுத்த ரத்தம் எல்லாம் குடிச்சிருப்பாங்க. மேஷ ராசிக்காரர்களே, நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அவ்வளவு நம்பிக்கையை ஒரு நொடியில உடைச்சிருப்பாங்க. அப்படியே கையெறிந்த நிலையில நின்று இருப்பீங்க. காதல் வாழ்க்கையிலிருந்து, நட்பு வட்டாரத்திலிருந்து, சொந்த பந்தங்கள்ல இருந்து, கூட்டு தொழில் செய்யறவங்களிலிருந்து எல்லா விதங்கள்லையும் பல துரோகங்களை தாங்கி இப்பவும் உழைப்பை மட்டுமே நம்பி கம்பீரமாக நிற்கிறதுனாலே நிறைய பேர் என்னடா இவன் என்னடா இவ, மேஷத்தை சேர்ந்தவங்க எல்லாரையும் ஆச்சரியமா மற்ற ராசிக்காரர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. உண்மைதான? உங்களுடைய போராட்ட நிலையை ஒரு செகண்ட் நினைச்சா கூட கண்ணில் தண்ணி வராது, ரத்தம் தாங்க வரும். ஏன்னா கண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா வடிஞ்சு போச்சு இல்லையா? ஆனா இனிமேல் அப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலையை நீங்க ஒரு நாளும் சந்திக்க மாட்டீங்க. அதற்கு கடவுளுடைய அனுகிரகம் உங்களுக்கு துணை நிற்குது. உங்களுடைய பிறப்பே ஒரு போராட்டமாக தான் இருந்திருக்கும். உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு போராட்டத்துல தான் வந்திருக்கும். ஸோ போராட்டம் அப்படிங்கிறது இனிமேல் உங்களுக்கு பெருசு கிடையவே கிடையாதுங்க. அட விட்ரா பார்த்துக்கலாம், ரிஸ்க் எடுக்கிறதெல்லாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு இந்த காயங்களுக்கும் இந்த துரோகங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதா ஒரு தழும்பு மாதிரின்னு தான் வீர தழும்புலகா எடுத்துக்கிட்டு அடுத்தடுத்தடுத்து போய்கிட்டே இருப்பீங்க. ஒரு முறை அவங்க தள்ளி விட்டாங்கனாக்கா அவன் தள்ளி விடுறதுக்கு அடுத்த டைம் யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். அசுர வளர்ச்சியை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய மேஷ ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ச்சியை மட்டுமே கொடுக்குங்கிறத நம்பிக்கையோடு தெரிவிச்சுக்கிறேங்க. இந்த காலகட்டம் முழுக்கவே உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய விதத்துல தான் உங்களுடைய ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவானுடைய தெய்வம் முருகப்பெருமான், அவருடைய அண்ணன் விநாயக பெருமானுடைய வழிபாடு உங்களுக்கு துணை நிற்குது. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ஓம் விநாயக பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை 3 முறை சொல்லுங்க.
முடிஞ்சது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் பதிவிடுங்க. முதல் கண் கடவுளான வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுடைய கடின உழைப்பை தாண்டி ஸ்மார்ட் ஒர்க்குக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஸோ அணு தினமும் விநாயக பெருமானை மனசார நினைச்சுக்கிட்டு முடிஞ்சதுன்னா தினமும் ஒரு 9 முறை தோப்பு கர்ணம் போட்டுட்டு, அவர் தாங்க எங்க வேணாலும் இருக்கார் இல்லையா, இப்படி திரும்பி பார்க்க கூட அடுத்த வீட்டு செவுத்துல கூட நிற்பார். பார்க்குற இடத்துல எல்லாம் வழிபாடு முடிச்சுட்டு உங்க வேலையை செஞ்சு பாருங்க. அப்படியே என்ன சொல்றது, உட்கார்ந்த இடத்துல இல்லைங்க, நீங்க நினைச்சு பார்க்க முடியாத வளர்ச்சி அந்த விக்னங்களை தீர்க்கக்கூடிய விநாயகர் பெருமான் அருளிடுவார். என்ன அது மேஷ ராசியுடைய குணாதிசயங்களை பார்க்குறப்போ மேஷ ராசிக்கு அவங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை பார்க்குறப்போ அந்த அளவுக்கு அவங்க வாழ்க்கையில துயரங்களை துன்பங்களை அனுபவிச்சிருக்கீங்க. அதெல்லாம் கடந்து போகிறதுக்கான பலன்களை தான் இப்ப நம்ம சொல்ல போறோம். பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, தொடர்ந்து நீங்க எந்த விஷயத்தை வந்து செய்யணும், எந்த விஷயங்களை விட்டு விலகி நிக்கணும் தெளிவா பார்க்கலாங்க. நல்லதே நடக்கட்டும், இனிமையான வாழ்க்கை நிலையை உங்களுக்கு வழங்கட்டும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேங்க. ஓகேங்களா? இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமா நிற்குங்கிறத நான் சொல்றேங்க. சனி பகவானுடைய பெயர்ச்சின்னு பயப்பட வேணாம். நீதிமான்களான உங்களுக்கு இந்த நீதி தேவன் அதிர்ஷ்டத்தை மட்டும்தான் வழங்குவார். அடுத்து Rahu பகவான், Kethu பகவான், இவங்க நிழல் கிரகங்கள். இவங்க இருக்கக்கூடிய இடத்திற்கு தகுந்த மாதிரி குணாதிசயங்களை வழங்கக்கூடியவங்க. அவங்க இருக்கக்கூடிய இடமும் நல்ல நிலையில தான் இருக்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு சாதகம் தாங்க. Guru பகவானை பொறுத்த வரைக்கும் கெட்டது பண்ணவே தெரியாது. அவரால் உங்களுக்கு என்ன நடக்க போகுது, நல்லது மட்டும்தாங்க நடக்க போகுது. ஸோ இந்த 4 கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்காங்க இனி வரும் கூடிய காலகட்டத்தில். லாஜிக்கா பார்த்தா கூட அதற்கான பலன்களை நான் விரிவா சொல்றேங்க. ஒரு 10 விஷயத்தை வந்து நான் பக்காவா சொல்லிட்டு போறேன். அடுத்து நம்ம விரிவான விளக்கத்துக்கு போகலாம். முதல் விஷயம், மனுஷங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கணும். ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு கூட வரன் தேடி வரும். தேடி தேடி அழுத்து போச்சுமா, எத்தனையோ ஊருக்கு போயாச்சு, எத்தனையோ வரன் பார்த்தாச்சு, எதுவுமே முடியல, எங்களுக்கு பிடிச்சா அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, இல்லை அவங்களுக்கு பிடிச்சா எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை, ரெண்டு வீட்டுக்கும் பிடிச்சா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுது, தடை ஆயிடுது. இப்படி இருந்த நிலையில கூட திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையுங்க. அது உங்க மனசுக்கு பிடிச்ச வரன் தேடி வரும். இரண்டாவது விஷயம், பணம் நம்ம வாழ்க்கையிலேயே வந்துட்டு இப்போ தீர்மானிக்குது. இந்த கலியுகத்துல பணம் தான் முக்கிய ரோல் பிளே பண்ணுது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த பணம் கைக்கு வரும். உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் கையிருப்புல இருக்கும். ஸோ பண நெருக்கடி விலகும், கடன் தொல்லைகள் நீங்கும். எந்த விஷயமா இருந்தாலும் சரி, பணம் சம்பந்தப்பட்ட அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு உண்டு. அடுத்தது, நீங்க ஆசைப்பட்ட எதுவா இருந்தாலும் சரி அது நடக்கும். வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், நல்ல வேலை அமையணும், திருமணம் ஆகணும், என்ன கனவு நீங்க வச்சிருந்தாலும் சரிங்க, என்ன ஆசை வச்சிருந்தாலும் சரி, ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் நடக்குங்க. அடுத்து திருமண உறவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் திருமணம் விவாகரத்து ஆயிடுச்சுமா, இரண்டாவது திருமணம் வரன் பார்த்துட்டு இருக்கேன், பண்ணலாமா பண்ண வேணாமா, இந்த மாதிரி ஒரு குழப்பம் இருக்கும். அப்படியே இரண்டாவது வாழ்க்கை அமைஞ்சாலும் எனக்கு நல்லா இருக்குமான்னு யோசிப்பீங்க.
தாராளமா பண்ணலாம். நல்ல வாழ்க்கை துணையா அமையும். அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு, முயற்சி பண்ணுங்க. அடுத்து வேலை, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், இங்கெல்லாம் வேலை எனக்கு செட் ஆகலாமா, அதே மாதிரி இங்கே நான் சம்பாதிச்சாலும் பெருசாக என் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? தாராளமாக போயிட்டு வாங்க, நல்ல வேலை வாய்ப்பு அமையும், முயற்சி பண்ணுங்க. இந்த நேரம் நல்ல நேரமாக இருக்குது. அடுத்து சொத்து, செவ்வாய் பகவானை அதிபதியாக வச்சுக்கிட்டு உங்களுக்கு சொத்து பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா இது எப்படிங்க நம்ம ஒத்துக்க முடியுமா? ஆனால் உங்களுக்கு தான் வரும் பிரச்சனை. சொத்து வந்து ஏகப்பட்ட சொத்து இருக்கும், ஆனால் அதை நீங்கள் வந்து அனுபவிக்கவே முடியாது. எவனோ எங்கேயோ இருக்கவன் எல்லாம் வந்து கேஸ் போட்டு கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டுட்டு இருப்பான். அவனுக்கு ஒரு நல்ல பதிலடி. நான் தலைப்பில் சொல்லியிருக்கேங்க, மேஷராசியோட காலில் விழுந்தா கூட முடியாது, நீ காலிடா அப்படிங்கிற மாதிரி. பூர்வீக சொத்துக்கு அவங்க கைக்கு வருங்க. எந்த ஒரு கொம்பனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு தான் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதுவே குடும்பத்தில் திருமண வாழ்க்கையில பிரிந்து போன தம்பதிகள் கோர்ட்டு கேஸ் எல்லாம் போகலாமா? ஆனால் கோச்சுக்கிட்டு போயிட்டோம், பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கோம், ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா மனசுல தோணிட்டு இருக்கு, ஆனா நான் போனா அவங்க பேசுவாங்களா, அவங்க வந்தா நான் பேசுவேனா, இல்ல நடுவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்தாரே கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இப்படி இருந்தா கூட இப்ப வந்து முயற்சி பண்ணுங்க. பிரிந்த தம்பதிகள் கூட இப்ப ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கு அமோகமான காலகட்டம். அடுத்ததா வேலைங்க. தனியார் துறையில இருப்பீங்க, அரசாங்க வேலைக்கு ஆசைப்படுவீங்க, சொந்தமா தொழில் செய்யுங்க, இல்ல அரசு உத்தியோகத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுவீங்க. அரசு தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மேஷராசி யாரா இருந்தாலும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு அனுகூலமான பலன் உண்டு. அரசு வேலை நிச்சயம். அதே மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு அமையும். அரசு உத்தியோகமா இருக்கட்டும், நல்ல தொழில் அமையும். சொந்தமா தொழில் செய்யக்கூடிய யாரா இருக்கட்டும், இல்ல கூட்டு தொழிலா இருக்கட்டும், அதே மாதிரி பெயர் புகழ் அப்படிங்கிறது உச்ச நிலைக்கு போகும். இந்த காலகட்டம் முழுக்கவே பெயர் புகழோட நல்ல செல்வ செழிப்போட வாழ போறீங்க. இதை விட வேற என்னங்க வேணும் மேஷராசிக்கு? தெளிவா நான் சொல்லிட்டேன். இப்போ ஒவ்வொரு பயிற்சி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுங்கிறத பார்க்கலாமா? இத்தனை நாள் வரைக்குமே வந்து உங்களுக்கு எந்த பயிற்சியும் பலன் கொடுக்கல. ஆனா இனி ஆவணி மாதத்துக்கு அப்புறம் வந்து உங்களுக்கு சூப்பரான பலன்களை வந்து கொடுக்க போகுதுங்க. அந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு திரும்பவும் சொல்றேன், உங்களுடைய நம்பிக்கைக்கு ஒரு நாளும் பங்கம் வராது. கடவுள் நம்பிக்கை எந்த அளவுக்கு வச்சிருக்கீங்களோ அதே மாதிரி கடந்த காலம் எப்படியோ, ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நம்புங்க, உங்களுக்கு மோசம் பண்ணிட்டு போகாது. கடந்த நாட்கள் எந்த அளவுக்கு பாதகத்தை பண்ணுச்சோ அதுக்கு அப்படியே நேர்மாறா உங்களுக்கு சாதகத்தை மட்டுமே அள்ளி கொடுக்க போகுது. ஓகேங்களா? முதல்ல சுப கிரகமாக இருக்கக்கூடிய குருங்க, Guru பகவானால இந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. பல கஷ்டத்தை கடந்திருப்பீங்க, நிறைய விஷயத்தை இழந்திருப்பீங்க. ஆனா இப்போ மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பொருளாதார மேன்மையும் கொடுக்க போறாங்க. செவ்வாய் பகவானின் ராசி அதிபதியாக கொண்ட மேஷ ராசிக்கு இந்த காலகட்டத்தில் உங்க முயற்சிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். பண வரவு திருப்திகரமா இருக்கும். சேமிக்கக்கூடிய உங்க பழக்கம் அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க.
அதுவே கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து வந்த மனக்கசப்புகள் பிரச்சனைகள் எல்லாமே தீரப்போகுது. பிள்ளைகளால உங்களுக்கு பெருமைகள் சேரும். ஆனா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே கவனமா இருக்கணும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை பயன்படுத்துறப்ப கவனம் தேவைங்க. இந்த ரெண்டு விஷயத்தை யார் உங்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் தெரியுங்களா? சனீஸ்வர பகவான். அச்சச்சோ அவரா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா ஆமாங்க, அவர் வந்து என்ன செய்வார் அப்படின்னாக்கா, நீங்க ரொம்ப காலமா உடல் ஆரோக்கியத்தை கவனிக்கவே இல்லைங்க, அதற்கு தான் ஒரு டிங்குன்னு ஒரு மணி அடிச்சு விடுறார். ஸோ ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போறப்போ தேவையில்லாத சிந்தனைகளுக்கு உள்ளாகிறீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதுக்கு வந்து எச்சரிக்கை கொடுக்கிறார். தேவையில்லாத சிந்தனைகளுக்கு போகாத, நீ வண்டி ஓட்டுறியா வண்டியை மட்டும் ஓட்டு, அக்கம் பக்கத்துல இருக்கவன் ஸ்பீடா வரானா, நீ ஸ்பீடா போறியா, முன்னாடி பள்ளம் இருக்கா கல் இருக்கா, எது வந்தாலும் பார்த்து டிரைவ் பண்ணுங்கிறத உணர்த்துறாருங்க. அடுத்து உங்க மனநிலையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சோகமா எதையும் இழந்த மாதிரி இப்படி இருந்த உங்களுடைய மனசு இப்போ உற்சாகம் பெருக்கெடுத்து வரும். தடைப்பட்ட காரியங்கள் தங்கு தடையில்லாமல் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்குங்க. எந்த விஷயத்தை செய்யறதுக்கும் தயங்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு உற்சாகமான அமைப்போடு இப்ப வேலை பார்க்க போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மேஷ ராசியில தொழில் வியாபாரம் லாபகரமா நடக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய போட்டிகள் விலகும். தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எந்த விஷயத்திலையுமே முன்னேற்றம் அடைவீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு நீங்க நடந்துப்பீங்க. புதுசா தொழில் தொடங்கணுங்கிற உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே மேலோங்கும். அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கவங்க திட்டமிட்டு பணிகளை செய்து முடிப்பீங்க. சக ஊழியர்கள் கிட்ட பழக்க வழக்கத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. மேலிடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்கு பாராட்டை கொடுக்கும். உங்களுடைய பதவி உயர்வுக்கும் சம்பள உயர்வுக்கும் ஆலோசனை பண்ணும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய செயல்பாடுகள் கோபத்தை உண்டாக்கலாம். அதை கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. மற்றபடி இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பெண்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அதாவது உண்மை இருக்கிற இடத்துல தான் உணர்ச்சி வசம் இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடிய இடத்துல கோபம் இருக்கும். கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணமும் இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு இதுதான். முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்துல ரொம்ப கராரா இருங்க. முக்கியமா புதுசா யாராவது உங்ககிட்ட பழக்க வழக்கம் வச்சுக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்க மீது அதீத கவனம் இருக்கட்டும். கொடுத்த கடனை திருப்பி பெறுவதில் முழு மூச்சுடன் செயல்படுவீங்க. பழைய கடனையும் திருப்பி பெற்றுடுவீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் திட்டமிட்டு பாடங்களை படிப்பதில் கூடுதல் மதிப்பெண் பெறுவீங்க. உயர்கல்விக்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை கொடுக்கும். அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு செலவுகள் கட்டுக்குள்ள வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தும். ஆயுதம், நெருப்பு இந்த மாதிரியான பொருட்களை கையாளுறப்ப மட்டும் மேஷராசியை சேர்ந்தவங்க பார்த்து சூதானமா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல பயணம் செய்யறப்போ கவனம் தேவை. அடுத்து அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் சரி வெற்றி உண்டுங்க. ஆனா அவசர முடிவு எடுக்கக்கூடாது. வீண் வாக்குவாதம் யார்கிட்டையுமே பண்ணக்கூடாது. இதை மட்டும் இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் அரசியல்வாதிகள் ஃபாலோ பண்ணிட்டா போதும், வெற்றி உங்க பக்கம். திட்டமிட்டு காரியங்களை செய்து முடிப்பீங்க. பண வரத்து அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். மேஷராசிக்கு சூப்பரோ சூப்பருங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். அந்த வகையில அஸ்வினி நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமாக தான் இருக்கு. இருந்தாலும் எதை செய்தாலும் சரி கொஞ்சம் கவனமாக ஈடுபடணுங்க. காரியங்களில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகும். எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலும் ஒதுக்கி வைக்காதீங்க, உடனடியா செய்து முடிக்கிறது சிறப்புங்க. வண்டி வாகனத்துல செல்லும் போது கவனம் தேவை. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பா இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வாடிக்கையாளர்கள்ட்ட நீங்க அனுசரிச்சு நடந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களுடைய சக ஊழியர்கள் கிட்ட அனுசரணை தேவை. குடும்பத்தில் இருக்கிறவங்களையும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நன்மையை ஏற்படுத்தும். பிள்ளைகளால பெருமைகள் உண்டாகும். குடும்பத்திற்காக கொஞ்சம் கூடுதலா உழைப்பீங்க. அதற்கு ஏற்ற மாதிரி உயர்வும் உண்டு, வருமானமும் உண்டு. ஆனா குறிப்பா ஒரு விஷயத்துல மட்டும் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமா இருக்கணும். யார் பேச்சையும் கேட்கக்கூடாது. மற்றவங்க பேச்சையும் கேட்டு ஒரு விஷயத்தை நீங்க செய்யறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். 100க்கு 100% வாய்ப்பு இருக்கு. மற்றவங்க பேச்சை கேட்காதீங்க. ஆலோசனையா நீங்க அதை எடுத்துக்கலாம். ஆனா அதுல இருக்கக்கூடிய நல்லது கெட்டதை நம்ம தான் முடிவு பண்ணணும், சரிங்களா? அடுத்து பரணி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொருள் வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. நண்பர்கள் மூலம் நீங்க எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மற்றவங்களால கைவிடப்பட்ட காரியங்களை கூட எளிமையா செய்து முடிப்பீங்க. அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் அனுகூலமான பலனை கொண்டு முடியும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு தேவையான பண உதவி கிடைக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். எல்லா விதங்களிலும் சாதகமான நிலை காணப்படுது. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த இடைவெளி குறையும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகரிக்கும். இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க மட்டும் தீ ஆயுதங்கள் இந்த மாதிரி விஷயங்களை கையாளுறப்போ கவனம் தேவை. அதே மாதிரி தேர்வு எழுதுறப்ப மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கேள்வியை வந்து கவனமா படித்து எழுதுவது சிறப்புங்க. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறீங்க, கொஞ்சம் முனைப்போட படிங்க. அரசு வேலை நிச்சயமா கிடைக்கும். அடுத்ததா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி ஒரு தெளிவு கிடைக்கும். திருமணம் தொடர்பாக இருக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடி வரும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க. தந்தையுடைய உடல் ஆரோக்கியத்துல வந்து கொஞ்சம் கவனம் தேவை. பிள்ளைகளால மகிழ்ச்சி அடைவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. நீங்க எதிர்பார்த்த பண வரவு வந்து சேரும். உங்களுடைய நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். குறிப்பா பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே போறதுனால கையிருப்பு அப்படிங்கிறது அதிகமாகும். ஒரு வேலையை செய்தீங்க அப்படின்னாக்கா அதுல வந்து ரொம்ப கவனமா செயல்படணும். ஒரு வேலையை வச்சுட்டு இன்னொரு வேலையை தொடரதை மட்டும் தவிர்த்தரணுங்க. வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. இதனால உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். சமூகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடிக்கிட்டே போகும். புதிய நபர்களுடைய அறிமுகம் அப்படிங்கிறது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய விதத்துல அமையுங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள் எல்லாமே மேஷராசிக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு செதுக்கப்பட்ட வைர மாதிரி தான் உங்க கையில கொடுத்துருக்கு. இதை கரெக்டா பயன்படுத்திட்டா போதும், மேஷத்தை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ரெண்டு விஷயம்ங்க, கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்கணும், எதை செஞ்சாலும் சரி கவனமுடன் ஈடுபடணும். இது ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் தினம் தினம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யணும். முடிஞ்சதுன்னா விநாயக பெருமானுடைய அகவல் படித்து விநாயகரை வணங்கி வர எதிர்ப்புகள் விலகும், போட்டிகள் குறையும், எல்லா விதங்களையும் வெற்றிகளும் நன்மைகளும் உண்டாகும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய் மற்றும் வியாழன். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 1, 3, 6, 9. அடுத்து கூடுதலா மேஷராசிக்காரங்க குடும்பத்தோட குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டு முடி காணிக்கை அளிப்பது நன்மையை ஏற்படுத்தும். இவ்வளவுதாங்க 100க்கு 100% சொல்ற மேஷராசிக்கு நீங்க ஆட்சி புரியக்கூடிய காலகட்டமா அமைஞ்சிருக்கு. ஏன் அவன் என்னடா சொல்றது நான் சொல்றேன்டா அப்படிங்கிற மாதிரி எல்லா விதங்களையும் அதிகார தோரணை உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கும், நல்ல காலம் பிறந்துருச்சு. நம்பிக்கையோட கடவுளை தொழுது ஆன்மீகத்துல மட்டும் மனசை ஈடுபடுத்திக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.